பீகாரில் பாஜக ஜெயிச்சதுக்கு காரணம் SIR தான்.
ம்.
என்டிஏ கூட்டணி ஜெயிச்சது SIR தான் அப்படின்றத விட, இவர்கள் படுதோல்வி அடைஞ்சது காரணம் SIR தான்.
ம்.
அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் இல்லை. ஒரு மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனை என்னங்க? வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, மது ஒழிப்பு, பெண்களுக்கான முன்னேற்றங்கள், மற்ற விஷயங்கள். நிதிஷ்குமார் ஒரு எளிமையான முதலமைச்சர். அவர் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள் பீகாரில் பெரிய பிரச்சனை என்ன, அங்கே வந்து இதுவே கிடையாது. பெண்களை விற்கிறது முதற்கொண்டு எல்லாமே நடக்கும். இன்றைக்கும் அந்த இதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் மாற்றி பெண்களுக்கான பொருளாதார முன்னேற்றங்களுக்கான திட்டங்கள், பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற விஷயங்கள், அவர்களுக்கான ஒதுக்கீடு, வேலைவாய்ப்பில் ஒதுக்கீடு, இந்த மாதிரிலாம் கொண்டு வரும்பொழுது பெண்கள் வந்து சுயசார்பு பொருளாதாரத்தில் முன்னேற ஆரம்பிக்கிறாங்க. பீகார்லேருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிகம். அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது வறுமை. ரெண்டாவது, பீகார் இந்த நிலைமைக்கு ஆளானதில் முக்கியமான பங்கு வகிச்சது மது. இங்கே டாஸ்மார்க் மாதிரி அங்கே மது. அந்த மது ஒழிப்பை ஒழிச்சு மது விலக்கு கொண்டு வந்தார். இந்த 5 வருஷமாக மது விலக்கு இருக்குது அங்கே.
ம்.
நான் உங்களை கேட்குறேன், சொல்லுங்கள், ராகுல் காந்தி சொன்னதில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
அவரு ஆதாரப்பூர்வமா எல்லாத்தையும் வந்து விளக்குறாரு இல்லையா?
ஆதாரபூர்வமாக வந்தது வந்துன்னு பொதுவாக சொல்லக்கூடாது.
ம்.
உங்களுக்கு என்ன புரிஞ்சுது சொல்லுங்கள்.
அதாவது ஒரு வீட்ல கிட்டத்தட்ட 75 வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து குடுத்திருக்கு அப்படின்றதெல்லாம் முன் வச்சாரு. ம்.
அப்படின்னா இருக்கிற வாக்காளர்களை விட கூடுதலாக போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அப்படிதானே அர்த்தம்?
ஆமா. ம். ம். ஆமா.
உயிரிழந்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் இருப்பாங்க, நீக்காமல் இருக்கும். கரெக்டாக?
ம்.
புலம்பெயர்ந்தவர்கள் இருப்பாங்கள்ல, அதுவும் இருக்கும். ஷிஃப்ட் ஆன பிறகு அங்கே பதிவு பண்ணுவோம், இங்கேயும் பதிவு பண்ணுவோம், டபுள் என்ட்ரி இருக்கும். இதை எல்லாத்தையும் ராகுல் சொல்கிற மாதிரி நீக்கணும்னா பீகார் போலீஸ் நீக்க முடியுமா? தேர்தல் ஆணையம் நீக்க முடியுமா? யார் நீக்க முடியும்?
தேர்தல் ஆணையம் தான் நிக்கணும்.
நீங்கள் இவ்வளோ போலி வாக்காளர் இருக்காங்கன்னா அதை பண்ணுறதுக்கு தானே SIR. இவ்வளோ பேர் நீக்கினிய, அவங்கள்ட்ட ஒருத்தர்ட்ட கூட இதில் ஆதார் கார்டு இல்லை, இல்லை ஆதார் கார்டை நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். நீ யார் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறது? ஆதார் கார்டு யூனிக்கு, இந்தியன் கவர்மெண்ட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீ ஆதார் கார்டை எடுக்கணும், எடுக்கலைன்னா கொன்றுவேன், போ மறுபடியும் பண்ணு.
ம்.
சினிமா தேட்டரில் டிக்கெட் எடுக்கும்போது எந்த ரோலை வேணும், லவ்வரோட போனால் லாஸ்ட் எண்டு சார் கார்னர் கொடுங்க சார்னு புக் பண்ண தெரியுதுல்ல. ஃபேமிலியோட வந்தால் ஃபேமிலி சார், இந்த ஓரத்தில் இருந்தால் இல்லாட்டி அந்த ஓரத்தில் இருந்தால் கொடுங்க சார் வாங்க தெரியுதுல்ல. உன் ஓட்டு மட்டும் என்ன நடராத்திரி 2 மணிக்கு போய் பிரியாணி வாங்க தெரியுதுல்ல, சாப்பிட தெரியுதுல்ல. ஒரு 25 லட்சம் பேர் அந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இது அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்குமா? குடியுரிமை பறிக்க முடியுமா? இப்போ உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா உங்கள் குடியுரிமை பறிச்சிட முடியுமா? ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள் ஓட்டு மிஸ் ஆகிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணணும்? ஓட்டை வாங்குற வழியை பார்க்கணும். மறுபடியும் ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி கொடுத்து வாங்குற வழியை பார்க்கணும். என்ன தப்பு இருக்கோ கரெக்ட் பண்ணணும்.
ம்.
அதை விட்டுட்டு உங்களை வந்து நீங்கள் வந்து இந்தியனே கிடையாது அப்படின்னு பண்ண முடியுமா? அதாவது நம்ம அப்பா அம்மா கூட இருக்கிறோம், எல்லாம் இருக்கிறோம், நமக்கு எல்லா சர்டிஃபிகேட் இருக்குது, நம்ம வீட்டுக்கு நம்ம இந்த வீட்டில் தான் 5 வருஷம் 10 வருஷமாக இருக்கிறோன்னு ஆதாரெலாம் இருக்குது, எல்லாம் இருந்தும் நம்ம வாக்குரிமை பறிச்சுருவாங்க. அவன் அங்கேருந்து உதிரி தொழிலாளி அங்கே வந்து தங்கிறது இடம் கூட இல்லை அவனுக்கு. எங்கே ஆதாரம் மாற்ற முடியும்?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரி, இப்ப இந்த பீகார் மாநிலத்துல பாஜக வந்து வெற்றி பெற்றதற்கு SIR தான் காரணம் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைக்கிறார். அதனாலதான் நாங்க பல தொகுதிகளில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப SIR வந்து காரணமா இல்லையா சார்?
பீகாரில் பாஜக ஜெயிச்சதுக்கு காரணம் SIR தான். என்டிஏ கூட்டணி ஜெயிச்சது SIR தான் அப்படின்றத விட இவர்கள் படுதோல்வி அடைஞ்சது காரணம் SIR தான். அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் இல்லை. ஒரு மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனை என்னங்க? வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, மது ஒழிப்பு, பெண்களுக்கான முன்னேற்றங்கள், மற்ற விஷயங்கள். நிதிஷ்குமார் தெரிஞ்சோ தெரியாமல் 3 டேர்ம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் இருக்கிறதுலே மூத்த அரசியல்வாதி. இதே லல்லு கூட இருந்தவர் தான். லல்லுவுடைய குடும்ப ஆட்சி இந்த மாதிரி விஷயங்களுக்காக வெளியே வந்தவர் அவர். லாலு பிரசாத் யாதவ்லாம் எந்த அளவுக்குன்னா, இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பூந்து இது கொடுக்கறத கூட வாங்க மாட்டார் அவர். அந்த அளவுக்கு இது ஒரு ஆணவத்தனமான ஒரு விஷயம். அதனால தான் ஜனங்க வெறுத்து போய் ஒதுக்குனாங்க. ரெண்டாவது, நிதிஷ்குமார் ஒரு எளிமையான முதலமைச்சர். அவர் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள், பீகாரில் பெரிய பிரச்சனை என்ன, அங்கே வந்து இதுவே கிடையாது. பெண்களை விற்கிறது முதற்கொண்டு எல்லாமே நடக்கும். இன்றைக்கும் அந்த இதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் மாற்றி பெண்களுக்கான பொருளாதார முன்னேற்றங்களுக்கான திட்டங்கள், பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற விஷயங்கள், அவர்களுக்கான ஒதுக்கீடு, வேலைவாய்ப்பில் ஒதுக்கீடு, இந்த மாதிரிலாம் கொண்டு வரும்பொழுது பெண்கள் வந்து சுயசார்பு பொருளாதாரத்தில் முன்னேற ஆரம்பிக்கிறாங்க. இது அவர்களுக்கு பெரிய அளவில் ரீச் ஆகுது. எப்படி எம்ஜிஆர், ஆமாம் ஆமாம், அது இப்போ ரொம்ப லேட்டஸ்ட்டு.
ஆமா, சுய தொழில் தொடங்குவது கூட 10,000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அங்கே சகோதரி அது ஒரு அமைப்பு இருக்குது, சுயதொழில், இது நம்ம சுய உதவிக்குழு மாதிரி, அது பயங்கர ஃபேமஸ் அங்கே. அவர் பண்ணதெல்லாம் அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இப்போ இல்லை, 15 வருஷமாக அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆட்சி மாறினாலும் கூட்டணி மாறினாலும் அவர் அந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கார். அதனால் அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குது. பீகார்லேருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிகம். அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது வறுமை. ரெண்டாவது, பீகார் இந்த நிலைமைக்கு ஆளானதில் முக்கியமான பங்கு வகிச்சது மது. இங்கே டாஸ்மார்க் மாதிரி அங்கே மது.
அந்த மது ஒழிப்பை ஒழிச்சு மது விலக்கை கொண்டு வந்தார். இந்த 5 வருஷமாக மது விலக்கு இருக்குது அங்கே, ரொம்ப கடுமையாக பண்ணுறாரு.
ம்.
இது எல்லாம் பெண்கள்கிட்ட பெரிய வரவேற்பு. ப்ளஸ்ஸு இந்த தடவை இவர்கள் வைத்த கோரிக்கை கூட்டணியை பலமாக அமைச்சது. அவர்களுக்குள்ளே சண்டை வரல. 43 எம்எல்ஏ தானே நீ, நாங்கள் 75 வச்சுக்கிறோமே, நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளரை போடுவோம் அப்படின்லாம் பாஜக சொல்லல. உனக்கு பேர் இருக்குது, நீ மூத்த இது, நீ பண்ணு, இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். இடம் பிரிக்கிறதுலையும் பிரச்சனை வரல, கரெக்டாக நின்னா. இங்கே
ம்.
கல்லுக்கடை திறப்போம். அப்போ அந்த பெண்கள் எப்படி பார்ப்பாங்க அவங்கள? நீ எப்படி தேஜஸ்வி முதலமைச்சர் ஆவ? இருக்கிறதே தனி பெருந்தாள கட்சி அதுதான், நீ எப்படி ஆவ?
ஆமா.
இப்போ நாங்கள் எதுக்கு இருக்கிறோம்? இப்படி சண்டை. எங்களுக்கு துணை முதல்வர் வேணும், அது வேணும், இது வேணும்னா எல்லாரும் துணை முதல்வர். இதுன்னு அந்த கடைசி பிரச்சாரம் வரைக்கும் அந்த சண்டை அவர்கள்ட்ட ஓடிட்டு இருந்தது. தேர்தல் அறிக்கை அவரு கரெக்டாக வைக்கிறாரு, வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை, அப்புறம் சில விஷயங்கள்லாம் சொல்கிறார். இவர் ஓட் சோர் ஓட் சோர் ஓட் சோர்னு. நான் உங்களை கேட்குறேன், சொல்லுங்கள், ராகுல் காந்தி சொன்னதில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
அவரு ஆதாரப்பூர்வமா எல்லாத்தையும் வந்து விளக்குறாரு இல்லையா?
ஆதாரபூர்வமாக வந்தது வந்துன்னு பொதுவாக சொல்லக்கூடாது, உங்களுக்கு என்ன புரிஞ்சுது சொல்லுங்கள்.
ம். அதாவது ஒரு வீட்ல கிட்டத்தட்ட 75 வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்திருக்கு அப்படின்றதெல்லாம் முன் வச்சாரு.
அப்படின்னா இருக்கிற வாக்காளர்களை விட கூடுதலாக போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அப்படி தானே அர்த்தம்?
ஆமா. ம். ம். ஆமா.
உயிரிழந்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் இருப்பாங்க, நீக்காமல் இருக்கும், கரெக்டாக?
ம்.
புலம்பெயர்ந்தவர்கள் இருப்பாங்கள்ல, அதுவும் இருக்கும். ஷிஃப்டான பிறகு அங்கே பதிவு பண்ணுவோம், இங்கேயும் பதிவு பண்ணுவோம், டபுள் என்ட்ரி இருக்கும். இதை எல்லாத்தையும் ராகுல் சொல்கிற மாதிரி நீக்கணும்னா பீகார் போலீஸ் நீக்க முடியுமா? தேர்தல் ஆணையம் நீக்க முடியுமா? யார் நீக்க முடியும்?
தேர்தல் ஆணையம் தான் நிக்கணும்.
நீங்கள் இவ்வளோ போலி வாக்காளர் இருக்காங்கன்னா அதை பண்ணுறதுக்கு தானே SIR. உங்கள் வீட்டில் 10 பேர் இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டார் ராகுல் காந்தி. 3 பேர் தான் இருக்காங்க ஒரிஜினல், மீதி 7 பேர் இல்லை. ஆனால் வாக்காளர் பட்டியலில் 10 பேர் இருக்குன்னு இருக்குது. அப்போது உங்கள் வீட்டுக்கு SIR வந்து கொடுத்தா உங்கள் பேர் போட்ட படிவம் 2 கொடுப்பாங்க, உங்கள் பேர் டீட்டெயில் ஃபோட்டோவோட. உங்கள் வீட்டில் 3 பேருக்கு இதே வீட்டிலே ஓட்டு இருக்குன்னா 3 படிவம் கொடுத்துருவாங்க.
ம்.
3ன்னா 6 படிவம். அப்புறம் சார் வேறு யாருமா இருக்கா, 10 பேர் இருக்காங்க, நாங்கள் இவங்களாம் இருக்காங்களா சார்? இந்த மாதிரி யாருன்னே தெரியாது சார். இல்லைம்மா இந்த வீட்டில் தான் போட்டிருக்கு, 7 பேர் இருக்காங்கன்னு. இல்லை சார், நாங்கள் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். அப்போ இந்த 7 பேர் நீக்கிடுவாங்களா? ராகுல் காந்தி அதானே சொன்னார்.
ஆமா. ஆனா ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, காலம் காலமாக காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த தொகுதியில தான் அதிகமான வாக்காளர்கள் வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ஏங்க இப்போ ஒரு பீகாருக்கான பிரச்சனையை பேசுகிறாரா, தொகுதிக்கான பிரச்சனையை பேசுகிறாரா?
பீகார்ல தான் சொல்றாரு.
பீகார் தானே.
ம்.
அவர் ராகுலுக்கு என்ன பிரச்சனைனா ஏகப்பட்ட குழப்பம்.
ஓட்சோர்ன்றார், வாக்கை திருடுகிறார்கள் அப்படின்றார்.
ம்.
வாக்கை திருடுகிறார்கள்னா எப்படி திருட முடியுன்றது சொல்லணும் அவர். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாரு, போலி வாக்காளர்கள் அதிகம் இருக்கிறாங்க, வெளிநாட்டு நடிகையே போட்டு வச்சுருக்காங்க, ஒரே இடத்துல 20 ஓட்டு.
ம். ஆமா.
அதெல்லாம் நீங்கள் இதை தடுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் காங்கிரஸுக்குன்னு பூத் ஏஜென்ட்டுங்க இருப்பாங்கல்ல, நீங்களாம் என்ன பண்ணீங்க? நம்ம தெரு இருக்குதுங்க ஒரு பாகம், இந்த பாகத்தில் காங்கிரஸ்காரங்க இருப்பாங்க, பிஜேபிக்காரங்க இருப்பாங்க, ஆர்ஜேடிக்காரங்க இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, ஜேடியூக்காரங்களாம் இருப்பாங்க. இந்த தெருவில் இவங்க தான் போய் அங்கே உட்காருவாங்க பூத் ஏஜென்ட்டாக. கரெக்டாக 4 கட்சியில் 4 பேர் உட்காருவாங்க.
ம்.
ஒரு வெள்ளைக்காரச்சி வந்து ஓட்டு போட்டா எதுக்கு பூத் ஏஜென்ட்டு நம்ம போய் ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ம்.
போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கேன்.
என்ன பண்ணுவாங்க? உள்ளே நுழைஞ்சோன்னா நீங்கள் வாக்கு இதை கொடுப்பீங்க.
ம்.
உங்கள் நம்பரை சரி பார்த்து உங்கள் பேரோட நம்பரோட சவுண்டாக சொல்லுவார் அவர்.
ம். ஆமா.
பார்த்துறீங்களா?
ம்.
அப்போ உங்களை எல்லாரும் நிமிர்ந்து பார்ப்பாங்க. இவங்க வந்து யார், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும், இவங்க நம்ம இது மாதிரி இல்லையே, பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவான், இல்லை இல்லை அவங்க பொண்ணு அது ஸ்கூல் காலேஜ் வெளில படிச்சதுனால உனக்கு தெரில. இன்னும் சில பேர் நம்மளுக்கே தெரியும், என்ன அப்படின்னு இப்படி போவோம். இன்னும் 4 கட்சிக்காரன் தெரியும் எல்லாருமே, தலைவரே வணக்கம், ஏன்னா இந்த நேரத்தில் ஒரு ஓட்டு மாறும் நமக்காகன்னு, வணக்கம் தலைவர் வணக்கம் தலைவர், இப்படி போவோம். அப்போது அடுத்து என்ட்ரி போடுவாங்க, அடுத்து விரலில் மை வைப்பாங்க, அடுத்து போலிங் ஆஃபீஸரு அந்த இது கொடுத்ததை வாங்கிட்டு என்ட்ரி போட்டு உங்களை போய் உள்ளே போய் ஓட்டு போட சொல்லுவார். தானே? வெள்ளைக்காரச்சி வந்து ஓட்டு போட்டால் ஒருத்தலைனா ஒருத்தன் கண்டுபிடிப்பான்ல, ஏய் என்னம்மா யார் இது அப்படின்னு கேட்பாங்கல்ல, அதான் போலி.
ம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க வந்து போடல, அவங்க பேர்ல பல பேர் வந்து போட்டிருக்காங்க.
அதை தான் எப்படி வர முடியும்னு கேட்குறேன்.
ம். இல்ல தேர்தல் அதிகாரிகளும் வந்து உடந்தையா தான் இருக்காங்கன்னு சொல்றாரு.
தேர்தல் அதிகாரி உடந்தையாகவே இருக்கட்டும், பூத் ஏஜென்ட் அதுக்கு தானே உட்காடுறாங்க.
ம்.
உங்கள் பேரில் ஒரு வெள்ளைக்காரமா வந்து போட முடியுமா?
ம். இல்ல.
சுப்புலட்சுமி அப்படின்ற இடத்துல ஒரு வெள்ளைக்காரமா வந்து போட்டால் முதல்ல வாங்கினோன்னா அவரே மிரண்டுருவார், என்னங்க சுப்புலட்சுமி என்னம்மா இது சுப்புலட்சுமி அப்படின்னோடனே அவன் பார்ப்பான், ஏங்க இந்த அம்மா ஏதோ கரோலினா ஏதோ ஒன்று பிரேசில் நாடு, இது எப்படிங்க சுப்புலட்சுமியாக இருக்கும், இது வந்து போலி ஓட்டுன்னு அங்கேயே இதாகிடும்.
ம்.
அப்போ ராகுல் காந்தி சொல்கிறது அங்கேயே எடுபடலையா? இன்னொன்று அவர் சொல்கிற போலி வாக்காளர்களை கலையணும்னா தேர்தல் ஆணையம் தான் நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை தான் அவங்க எடுத்தாங்க. இன்னொன்று சொல்கிறேன், 69 லட்சம் முதல்ல எடுத்து நீக்கிட்டாங்க. பிரச்சனை பெருசாகி கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டு என்ன பண்ணும், எது நியாயமோ அதை கேட்கும். இங்கே வா, எப்படி நீக்கின, நான் அந்த மாதிரிலாம் நீக்கணும், இவ்வளோ பேர் நீக்கினிய, அவங்கள்ட்ட ஒருத்தர்ட்ட கூட இதில் ஆதார் கார்டு இல்லை, இல்லை ஆதார் கார்டை நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், நீ யார் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறது?
ம்.
ஆதார் கார்டு யூனிக்கு, இந்தியன் கவர்மெண்ட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நீ ஆதார் கார்டை எடுக்கணும், எடுக்கலைன்னா கொன்றுவேன், போ மறுபடியும் பண்ணு. ஆதார் கார்டை ஆவணமாக எடுத்துக்கணும்.
ஓ, இதில் ஏதாவது குளறுபடி பண்ண SIRக்கு தடை விதிச்சிருவேன் அப்படின்னு அமுச்சு விட்றாங்க.
ம்.
மறுபடியும் போய் மறுபடியும் ஒரு இது நடக்குது. அப்போ அதில் ஃபில் பண்ணி 5 லட்சம் பேர் உள்ளே வர்றாங்க. 26 லட்சம் புதிய வாக்காளர்கள். இந்த 69 லட்சத்துலேருந்து 5 லட்சம் பேர் ஆதார் இருந்ததுனால அவங்க உள்ளே வந்துடுறாங்க. மீதி 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டதாக அறிவித்து தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் கொடுத்துடுது. யாருமே அப்ஜெக்ட் பண்ணல. ஏன்னா தெளிவாக கொடுக்குறாங்க. 22 லட்சம் பேர் செத்து போயிட்டான். 20 லட்சம் பேருக்கு மேலே போலி வாக்காளர்கள், டபுள் என்ட்ரி, புலம்பெயர், போலி வாக்காளர்கள், இந்த மாதிரி. மீதி சில்லற இந்த மாதிரி விஷயம். அதில் கூட ஒரு 4-5 லட்சம் இருக்கலாம். ஏதாவது சரியாக ஆவணங்கள் சமர்ப்பிக்காமல் இருக்கான், அவங்க மறுபடியும் சமர்ப்பிச்சு வைக்கலாம். ஒரு தேர்தல் முடிஞ்ச அப்புறம் கூட கொடுத்து அவங்க ஓட்டை சரி பண்ணிக்கலாம். இல்லை நடுவுலேயே கொடுத்து கூட பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த கே பாலகிருஷ்ணன் சொல்கிற மாதிரி அவர்களுடைய இதை கொண்டு வந்து குடியுரிமை அதிகாரம் கொடுத்து இரவோடு இரவாக அவர்கள் கைகளில் விலங்கிட்டு கப்பலில் ஏற்றி, நீயே உன் நாட்டில் 30 வருஷமாக இருக்கிறவனை ஓட்டுரிமை இல்லைன்னா குடியுரிமை பறிச்சுட்டான்னு சொல்கிறியா? இவனை கொண்டு போய் அண்டை நாட்டில் விட்டா அண்டை நாட்டுக்காரனா பைத்தியக்காரனா? வாங்க வாங்க, கே பாலகிருஷ்ணன் வந்துக்கிறாரா?
ம்.
இல்லை அவர் சொல்லி அனுப்பிச்சாருங்க. இவங்களாம் யார்? இவங்க வந்து மொத்தம் ஒரு 15,000 பேர் இருக்கிறாங்க. சரிங்க, இவங்களுக்கு அங்கே ஓட்டுரிமை இல்லை, அதனால் குடியுரிமையை நாங்கள் பறிச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் உங்கள் நாட்டில் இறக்கி விட வந்திருக்கோம். வாங்க வாங்க, எல்லாருக்கும் வேலை இருக்குது, நாங்கள் கொடுத்துக்குறோம் குடியுரிமை. அப்படியா கொடுப்பான்? குடியுரிமைன்றது எல்லா நாட்டுக்கும் யூனிக்கு. நீங்கள் போய் வாங்கிட முடியுமா? ஒரு நாட்டில் அகதிகளாக போய் வேணால் தஞ்சம் அடையலாம், அது கூட எல்லா நாடும் ஏற்றுக்காது.
ம்.
அப்புறம் எப்படி நீங்கள் குடியுரிமை போய் வாங்க முடியும்? இங்கே இலங்கை அகதிகள் முகாமில் நம்ம இலங்கை தமிழர்கள் இருக்காங்களா? குடியுரிமையாக கொடுத்தாங்க அவங்களுக்கு? அப்போ ஒரு நாட்டில் குடியுரிமை பறிச்சோன்னு இன்னொரு நாட்டில் கொண்டு போய் போகிறதுன்னு குப்பையாது? அவன் ஏன் ஏற்றுக்கணும்? அவனுக்கு என்ன அவசியம்?
சரி, இந்த SIRக்கு வந்து திமுக வந்து கடுமையா எதிர்க்குது இல்லையா? ஏன் இஸ்லாமியர்கள் வாக்க வந்து குறி வச்சுதான் பாஜக இதை நகர்த்துது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்?
ம்.
என்ன ஆதாரம்? நானும் இஸ்லாமியன் தான்.
ம்.
என் வாக்கு என் உரிமை. நான் அதை முறையாக இது பண்ணி இருக்குது. எனக்கு எப்படி நீக்க முடியும்? நான் கேட்குற ஆவணங்களை கொடுக்க போகிறேன். ஆதாரு இது எல்லாத்தையும் நான் கரெக்ட் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு எங்கே பிரச்சனை வந்ததுன்னா, முஸ்லீம்களுக்கு இந்த எழுத்து பிழை வரும். நம்ம LEFன்னு போட்டால் அவன் LIFன்னு போட்டானா என்ன இதில் இருக்குதுன்னு ஏற்றுக்க மாட்டேன்னுவாங்க. அப்போ அதை போய் கரெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி என்ன பிரச்சனை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி அந்த தெளிவாக இருக்குது. நானும் எல்லா தேர்தலையும் ஓட்டு போடுறேன். நான் மொதல் ஓட்டுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கேயுமே நான் மிஸ் பண்ணது கிடையாது. நான் பத்திரிகை பணியில் இருக்கும்போது கூட அன்றைக்கி ஓட்டருக்காக இதுக்காக தேர்தல் பணியில் இருப்போம்ல, அப்போ கூட என் தொகுதியில் போய் நான் ஓட்டு போட்டு மறுபடியும் அந்த வேலையை பார்த்துருக்கேன்.
ம்.
அப்போது ஓட்டுக்கான இதை நம்ம தான் பாதுகாக்கணும். ரெட் பஸ்ஸில் புக் பண்ணுறதுலேருந்து, தீபாவளிக்கு ட்ரெயின் புக் பண்ணதுலேருந்து, மெட்ரோ ரயிலில் ஏறத்துக்கு முன்னாடி இங்கேயே செல்ஃபோனில், இப்போ சாதா ரயிலுக்கே செல்ஃபோனில் டிக்கெட் எடுக்கலாம் தெரியுதுல்ல.
ம்.
சினிமா தேட்டரில் டிக்கெட் எடுக்கும் போது எந்த ரோலை வேணும், லவ்வரோட போனால் லாஸ்ட் எண்டு சார் கார்னர் கொடுங்க சார்னு புக் பண்ண தெரியுதுல்ல. ஃபேமிலியோட வந்தால் ஃபேமிலி சார் இந்த ஓரத்தில் இருந்தால் இல்லாட்டி அந்த ஓரத்தில் இருந்தால் கொடுங்க சார் வாங்க தெரியுதுல்ல.
உன் ஓட்டு மட்டும் என்ன நடராத்திரி 2 மணிக்கு போய் பிரியாணி வாங்க தெரியுதில்ல, சாப்பிட தெரியுதில்ல?
இப்ப SIRனால எந்த பிரச்சனையும் தமிழகத்துக்கு வராது.
எந்த SIRனால எங்கேயுமே வராது.
ம்.
SIR எதுக்கு? தீவிர வாக்கு திருத்த பணி தான்.
ம்.
சரி, இதுக்கு முன்னாடிலாம் நடந்த பையன் குதிக்கலன்னு தான் நான் கேட்குறேன்.
ம்.
2002 பிரச்சனை வந்துச்சா? 2005 வந்ததா? 2005லேயும் ஒரு 20 லட்சம் வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள்.
ஆனா தேர்தல் ஆணையம் ஏன் வந்து குறுகிய காலகட்டத்துல இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளணும்னு பாக்குறாங்க?
அதை கேளுங்க, அதை கேளுங்க.
ம்.
நீங்கள் அதை கேட்கலையே. வெளியில் பொது வெளியில் என்ன கேட்குறீங்க? இந்த ஒருத்தர் பேசுகிறாருல்ல, SIR படிவம் ஃபில் பண்ண முடியாமல் செத்தே போயிட்டாங்களாம், தற்கொலை பண்ணிட்டாங்களாம். அவன் போர் அடித்தா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் எழுதி வச்சுட்டு போவான். இதெல்லாம் வச்சுட்டு ஒரு பொதுமையான ஒரு விஷயத்தை கொண்டு வருவீங்களா?
ம்.
ஒரு நீட் தேர்வு இல்லை ஒரு 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் தேர்வு தோல்வி அடைஞ்சு மாணவன் தற்கொலை பண்ணிடுறான், தேர்வு நிறுத்திடலாமா? அரசு வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒருத்தன் தற்கொலை பண்ணிட்டான்னா அரசு வேலையை நிறுத்திடலாமா? ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் எவ்வளோ பேர் தீ குளிச்சான்லாம் பண்ணான், அப்போ ஜல்லிக்கட்டை நிறுத்திடலாமா? மாடு முட்டி செத்து போகிறாங்க, நிறுத்திடலாமா? சம்பவங்கள் அங்கங்கே நடந்து தான் இருக்கும். ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகுது, பைக்கில் போனாலே ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு கேட்க பைக்கே ஓட்டக்கூடாதுன்னு தடை பண்ணிடலாமா? இப்படி தானே இருக்குது இவங்க சொல்கிறது.
ம்.
அப்போது என்ன வாதம் வைக்கணும்னு தெரியாமல் எதையாவது மக்கள்கிட்ட போட்டு குழப்புறது. அந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சுக்கிறாங்க. உங்களை பிடிச்சி கொண்டு போய் முகாமில் போட்டுருவாங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், தமிழ்நாட்டில் கைதிகள் எண்ணிக்கை 1 லட்சத்துக்குள்ள கைதிகள், அவங்களுக்கு எத்தனை ஜெயிலு? இடம் பத்தலை. இங்கே முகாமில் ஒரு தொகுதிக்கே வச்சுக்குவோம், ஒரு மாவட்டத்துக்கே, இப்போ சென்னை 16 தொகுதி இருக்குது. இங்கே வந்து ஒரு தொகுதிக்கு 2 லட்சம்னு வச்சா கூட 32 லட்சம், ஒரு 40 லட்சம் வாக்குகள் வச்சுக்கோங்க. அதில் செக் பண்ணும்போது ஒரு 2 லட்சம் வேணாம், 50,000 பேருக்கு வாக்கு இல்லை, தெரிஞ்சு போச்சு.
ம்.
அந்த 50,000 பேரை கே பாலகிருஷ்ணனும் நம்ம இவரும் சொல்கிற மாதிரி யார் திருமா வாக்குரிமையை பறித்து குடியுரிமையும் பறித்து முகாமில் வைக்கிறாங்க வச்சுக்கோங்க. 50,000 பேரை சென்னையில் மட்டும் சொல்கிறேன், வைக்கிறதுக்கு இடம் இருக்கா? செலவு, சாப்பாடு, 3 வேளை சாப்பாடு, அவங்களுக்கான தங்குமிடம், கழிவறை, மற்ற வசதிகள் என்ன ஆகும்?
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 25 லட்சம் பேர் இந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இது அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்குமா? குடியுரிமை பறிக்க முடியுமா? இப்போ உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா உங்கள் குடியுரிமை பறிச்சிட முடியுமா? ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள் ஓட்டு மிஸ் ஆகிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணணும்? ஓட்டை வாங்குற வழியை பார்க்கணும். மறுபடியும் ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி கொடுத்து வாங்குற வழியை பார்க்கணும். என்ன தப்பு இருக்கோ கரெக்ட் பண்ணணும்.
ம்.
அதை விட்டுட்டு உங்களை வந்து நீங்கள் வந்து இந்தியனே கிடையாது அப்படின்னு பண்ண முடியுமா? உங்கள் அப்பா அம்மா இந்தியன் தானே? நீங்கள் இங்கே தான் படிச்சிருக்கீங்க, பிறந்ததுலேருந்து இங்கே தான் காலேஜ் படிச்சிருக்கீங்க, எல்லா இதுவும் இருக்குது பண்ணியிருக்கீங்க. உங்கள் அப்பா அம்மாவும் இங்கே தான் பிறந்து வளர்ந்து ஓட்டு போட்டிருக்காங்க, வரி கட்டியிருக்காங்க எல்லாம். உங்கள் தாத்தா பாட்டியும் இங்கே சென்னையோ இல்லாட்டி ஏதோ ஒரு மாவட்டத்தில் இருப்பாங்க. கொள்ளு பேரம் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி கூட இருப்பாங்க. அப்புறம் உங்களை வாக்குரிமை, உங்கள் குடியுரிமை எப்படி பறிக்க முடியும்? நீங்கள் இந்தியன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட முடியுமா?
எவ்வளோ பெரிய பைத்தியக்காரங்க மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பூமர் அங்கிள்னு சொல்லுவாங்க தெரியுமா? பூமர் தனம்னா என்ன தெரியுமா?
ம்.
சின்ன பையனாக இருந்தாலும் எந்த நாலேஜ் இல்லாமல் உளறிட்டு இருக்கான்னா பூமர். வயசாகி பொலிட் பீரோ மெம்பர் பூமர் மாதிரி வளர்றாரு. அவர் சொல்கிறத பத்திரிக்கையாரங்கன்னு கேட்க தெரியல. இப்போ நான் சொன்ன கேள்வி கேட்டாங்கன்னா ஓடி போயிடுவார். கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கே அது தெரியாது. என்ஆர்சிக்கும் எஸ்ஐஆருக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாது. என்ஆர்சி ஹோம் டிபார்ட்மெண்ட்டில், ஹோம் மினிஸ்ட்ரியில் இருக்குது. SIR தேர்தல் ஆணையத்துக்கு கீழே வருது. இதை ரெண்டுத்தையும் எப்படியா கிளப் பண்ண முடியும்? அப்படியே கிளப் பண்ணாலும் குடியுரிமை எப்படி பறிக்க முடியும்? இதுதான் வேலையா? இருக்கிற வேலையை விட்டு இந்த வேலையை பண்ணுவாங்களா? ஓட்டு இருக்கோ இல்லையோ அதானுங்க கணக்கு. ஓட்டு இல்லை, இந்த ஓட்டு தேர்தலுக்குள்ளே எனக்கு ஓட்டு கிடைக்காம போச்சுப்பா, அடுத்த தேர்தலுக்கு போகிறதுக்காக நான் தயார் பண்ணணும், அவ்வளோதானே. இப்போ உங்களுக்கு ஓட்டு இல்லை, என்ன பண்ணுவீங்க? ஓட்டுக்கு அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கு ஆதாரம் என்ன கேட்பாங்க? குடியிருக்கிற தொகுதி உங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ அதுக்கான ஆதார் கேட்பாங்க. உங்கள் வீட்டில் யாருக்கா ஓட்டு, அதுக்கெல்லாம் இப்போ கேட்குறதே கிடையாது. உங்கள் வீட்டு அட்ரஸ் இருந்து கொடுத்தீங்கன்னா ஓகே, முடிஞ்சிச்சு, உங்களுக்கு ஓட்டர் ஐடி வந்துட போகுது. இப்படி பேசிகிட்டு இருக்கிறவங்க குடியுரிமையை பறிச்சிருவாங்க, நம்ம உடைய இது ஓட்டு வாக்குரிமையை பறிச்சிருவாங்க, வாக்கே இல்லாமல் பண்ணுவாங்க, சிறுபான்மையினர் வாக்கை பறிச்சிருவாங்கன்னு பேசுகிறவங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 1 கோடி வட இந்தியர்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அப்பா அம்மா கூட இருக்கிறோம், எல்லாம் இருக்கிறோம், நமக்கு எல்லா சர்டிஃபிகேட் இருக்குது, நம்ம வீட்டுக்கு நம்ம இந்த வீட்டில் தான் 5 வருஷம் 10 வருஷமாக இருக்கிறோன்னு ஆதாரெலாம் இருக்குது, எல்லாம் இருந்தும் நம்ம வாக்குரிமை பறிச்சுருவாங்களாம். அவன் அங்கேருந்து உதிரி தொழிலாளி அங்கே வந்து தங்கிறது இடம் கூட இல்லை அவனுக்கு. எங்கே ஆதாரம் மாற்ற முடியும்? நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்க, இந்த வீட்டில் இருந்து எங்கே இருக்கீங்க நீங்கள் இப்போ? உங்கள் வீடு எங்கே?
வள்ளுவர் கோட்டம்.
வள்ளுவர் கோட்டம், நுங்கம்பாக்கம். இங்கேருந்து நீங்கள் குரோம்பேட்டை போயிடுறீங்க. போனோடனே ஆதாரம் மாற்றணும். எப்படி மாற்றுவீங்க? நாங்கள் ஏன் மாற்ற போகிறோம்? அப்படியா? மாற்றணும்னு முடிவு எடுத்துட்டீங்க.
ம்.
எப்படி மாற்றுவீங்க? ஆதார் மாற்றணுன்னா அந்த அட்ரஸில் தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னு ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுக்கணும், கரெக்டாக?
ம்.
அதுக்கு நீங்கள் புதுசாக இப்போ தான் வீடு போயிருக்கீங்க, என்ன ஆவணத்தை கொடுக்க முடியும்? அப்போ ரெண்டல் அக்ரிமெண்ட்டு போடுவாங்கள்ல, அந்த அக்ரிமெண்ட்டில் இன்னார் இந்த அட்ரஸ்ன்னு போடு.
ம். ம்.
அதை நீங்கள் ஆதாரில் சமர்ப்பிச்சிங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு ஆதார் கார்டு வந்துடும். அவங்களுக்கு வராது. யார் ரெண்டல் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்காங்களோ அவங்க அதை இது பண்ணி அவங்களுக்கான ஆதாரம் வாங்கிடணும்.
ம்.
வாங்கியாச்சா? இப்போது நீங்கள் உங்கள் அப்பாவுடைய ஆதார் கார்டை பேஸ் பண்ணி நீங்கள் ஆதார் அப்ளை பண்ணலாம். ஆதாரம் எங்கள் அப்பா அவர் இதே அட்ரஸ் தான் இருக்காருன்னு பண்ணலாம். அதை வச்சுட்டு குடும்பமே வாங்கலாம். இப்போ உங்களுக்கு நுங்கம்பாக்கம் குரோம்பேட்டை ஆதார் கிடச்சிச்சா? இப்போ நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஐடியை, அந்த வாக்காளர் அட்டையை மாற்றணும். தொகுதி விட்டு தொகுதியை மாற்றுறீங்க. அப்போ நீங்கள் உங்கள் ஆதாரை பேஸ் பண்ணி மாற்றிக்கலாம். இது எல்லாம் பண்ணுறதில்ல, அதனால் நடைமுறை தெரில.
ம்.
ஆனால் உங்களை ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எப்படி புக் பண்ணணும்னு கேட்டால் கரெக்டாக சொல்லுவீங்க. சார் இந்த ஆப்பில் போனீங்கன்னா உடனே பண்ணிடலாம் சார், 150 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வாங்கலாம் சார், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்னு சொல்லிட்டு. இதில் தான் நம்ம நாலேஜ் இருக்குது. எங்கே பிரியாணி நல்லா இருக்குன்னு கேட்டால் அண்ணா நகரில் இந்த இடத்துல இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
எல்லா விஷயத்துலையும் எல்லாரும் குடிமக்களுக்கும் அந்த விஷயத்தில் பொறுப்பு இருக்குது. இதெல்லாம் தெரியாதனால தான் இந்த மாதிரி பூமர் அங்கிள்கள் உட்காந்துக்கிட்டு பொய்யா புழுவிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆதாரம் கேட்குறாங்க, அந்த ஆதாரம் கேட்குறாங்க, இதை கேட்குறாங்க, அதை கேட்குறாங்க, எதுவுமே கிடையாது. எல்லாமே சிம்பிள் தான். எதுவுமே தெரிலன்னா அந்த பிஎல்ஓட்ட கேட்டுக்கலாம், எனக்கு இது தெரில, அது பண்ணி.
ம்.
இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருக்கிற ஆன்லைன் தெரிஞ்ச பக்கத்து வீட்டு பையன் யாராவது ஒருத்தர் கேட்டிங்கன்னா சொல்லி தருவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அரசியல் கட்சியினர் இதுதான் வேலையாக பண்ணணும் அந்த பீரியடில். அதுக்கு தானே பூத் ஏஜென்ட்டு. பூத்தில் போய் உக்காந்துக்கிட்டு 5000 ரூபா காசு வாங்கிட்டு பிரியாணி மத்தியானம் சாப்பிட்டு டிக் பண்ணிட்டு வரதுக்காக இருக்கீங்க பூத் ஏஜென்ட்டு. பூத் ஏஜென்ட்டுடைய வேலை அந்த தொகுதியில் இருக்க வாக்காளரை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவங்க வாக்கை காப்பாற்றுற வழியை பார்க்கணும். அந்த வாக்கை தன்னுடைய கட்சி கொண்டு வர வேலையை பண்ணணும்.
ம்.
இதுதான் பூத் ஏஜென்ட்டுடைய வேலை. எங்கே பண்ணுறாங்க? அதை ஒரு மாநாடு போட்டார்ல தவெக, நாங்கள் அன்றைக்கே கிண்டல் பண்ணோம்.
ம்.
ஒரு தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற புக்கையும் ஒரு பென் டிரைவையும் கொடுத்து ஒவ்வொருத்தன்ட்டையும் கொடுத்துட்டா அப்புறம் பேசும்போது ஏதோ ஒரு ஆளுக்கு 5 நிமிஷம் தலைவர் வந்து தலைவர் தான் முதலமைச்சர் இப்படியே பேசிட்டு அமிச்சாச்சு. அவனுக்கு என்ன நாலேஜ் வளரும்? அதனால தான் இப்போ அவன் தடுமாறுறான். இப்போ அவனை அன்னைக்கே நாலேஜ் பண்ணியிருந்தா இவங்களுக்கே நாலேஜ் இல்லையே. ஆதவ என்ன வளர்றாரு? அவர் கே பாலகிருஷ்ணன் தம்பி மாதிரி பேசினுக்கிறாரு. உங்களுக்கு ஓட்டர் ஐடி இல்லைன்னா ஆதாரம் பிடிங்கிடுவாங்களாம், பாஸ்போர்ட்டையும் பிடிங்கிடுவாங்களாம். எப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டார்.
ம்.
ஆனால் பேசுகிறாரு எனக்கு என்னென்னு. மற்றவங்க பேசலை, நிர்மல்குமாரோ அருண்ராஜோ பேசலை, புஸ்ஸி பேசவே இல்லை. அதனால் அந்த பிரச்சனையே இல்லை. அப்போ இந்த விவகாரத்தில் நீங்கள் அந்த தொண்டர்களுக்கு எங்ககிட்ட தான் 70,000 பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்கன்னு பெருமை பீத்திக்கிறீங்களா? அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தா அவனை போடா, இதாண்டா டைம்டா, ஒவ்வொரு வீடாக போடா, ஏக்கா ஃபார்ம் வந்துச்சாக்கா, வந்துச்சுப்பா, நான் பண்ண தெரில, கொடுக்கா உட்காருக்கா, அந்த ஓட்டர் ஐடிலாம் எடுத்துருவாக்கா, இதாங்க அப்படி தாங்க ஃபில் பண்ணணும், இது கொண்டு வா அப்படின்னு அவன் பண்ணி தருவான். அப்போ என்ன ஆவான்? நெருக்கமாயிடுவான் ஜனங்களோட. இந்த தம்பிகிட்ட கேட்கலாம்பா நாளைக்கு ஏதாவது. இதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு இவர்களே தயார்படுத்தலை. மற்ற அரசியல் கட்சிகள் திமுக அதில் ஸ்ட்ராங்காக இருக்கும். திமுக கூடுதலாக என்ன வேலை பண்ணுது? பிஎல்ஓட்டேருந்து ஃபார்மை வாங்கின்னு ஃபார்மை கொடுக்காத வேலைகள்லாம் பண்ணுறாங்கன்னு குற்றச்சாட்டு அவங்க மேலே வருது.
ம்.
பிஎல்ஓ வேலையை அவங்க பிடிங்கிறான். ஏன்னா டெத்து இருக்கிறது ஏன் உயிரோட தாங்கிறான் விடு. ஏன் பதறதுன்னா இது ஒரு காரணம், திமுக இந்த கட்சிகள் பதறன்னு. இன்னொரு காரணம், மத்திய அரசு எதிர்ப்பு செஞ்சாலும் நாங்கள் எதிர்ப்போம், தடை செய்வோம், அதை வைத்து அரசியல் பண்ணுவோம்.
ம்.
அதுதான் காரணம். இது நமக்கு புரியல, அதில் ஆழ்ந்து பார்க்கல. இன்னொன்று, நம்மளும் அதே மென்டாலிட்டியில் இருக்கோம்ல, மாப் மென்டாலிட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஊரே ஒரு பக்கம் போச்சுன்னா நம்மளும் சொல்லிடுவோம், மோசமானவனாடா, ஆமாடா மோசமானவன்டா, இது பண்ணிட்டானா, ஆமாடா அதெல்லாம் பண்ணிட்டான், எப்பட்றா பண்ணான், சொன்னாங்க, நீ பார்த்தியா, சொன்னாங்கப்பா, ஊரே சொல்லுது, அப்புறம் என்ன? இந்த மென்டாலிட்டி தான் நம்ம இருக்கோம்.
ம். சரி, இந்த SIR விவகாரத்துல என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.